எப்பவுமே கடைசியா பேசினா பேசுறதுக்கு மேட்டரே இருக்காது. உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழருடைய ஒப்பற்ற தலைவர் கேப்டனுடைய நல்லாசையுடனும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியாருடைய தலைமையில இன்று பாசார் கிராமத்தில் நடைபெறுகின்ற இந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடு இன்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, இன்று உலகமே திரும்பி பார்க்கிறது நம்ம மாநாடு. இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி மட்டும் கிடையாது, டெல்லி இருக்கிற கட்சி அனைத்து கட்சியுடைய ஐபி IS எல்லாமே இங்கதான் இருக்காங்க. எனக்கு தெரியும், இது பாசார கிராமமா இல்லை சென்னை மாநகராட்சியா? கடலூர் மாவட்டம் என்றாலே கேப்டனுடைய கோட்டை, ராசியான மாவட்டம் கடலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இரண்டு மூன்று சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்ற மாவட்டம் நம்முடைய கடலூர் மாவட்டம். எனக்கு ஒரே ஒரு ஆசை, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தலைவர் அவர்கள் இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் அவர்கள் சட்டசபைக்கு சென்றார். மீண்டும் அதே தொகுதியிலே தேமுதிக வெற்றி பெற்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம்ம அனைவரும் ஆதரவு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த நாள் premalatha vijayakanth என்கின்ற நான் அந்த குரல் கண்டிப்பாக ஒலிக்க போகிறது. இன்னைக்கு எல்லா கட்சியிலும் பேசுறாங்க, கூட்டணி பேரம் பேசுறாங்க. ஆமாதான், என்ன பேரம் பேசுறோம்? வேற எந்த கட்சியும் பேச முடியாது. பேசுறதுக்கு ஒரே கட்சி தேமுதிக தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பத்து வருஷம் கழிச்சு மாநாடு நடத்துறோம் நம்ம. இன்னைக்கு சென்னையிலிருந்து இந்த கிராமத்துக்கு வரைக்கும் தொடர்ந்து எல்லா கிராமத்திலையும் எல்லா நகரத்திலையும் கொடி கட்ட ஒரு இயக்கம் நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த பக்கம் கன்னியாகுமரியிலிருந்து நம்முடைய மாநாடு திருவிழாவுக்கு தொடர்ந்து கொடியை கட்டிய ஒரு இயக்கம் நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நம்ம என்ன ஆட்சியில் இருந்தோமா? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு கொடி கட்டுறோம்னாக்கா எந்த அளவுக்கு தெம்பு இருக்கும். அந்த தெம்பு நம்முடைய கேப்டன் நமக்கு கொடுத்து போயிருக்காரு. நம்மளுக்கு எவ்வளவு எவ்வளவு பேனர், எவ்வளவு கொடி, எவ்வளவு வாகனங்கள். எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க இப்போ, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு டிராபிக் ஜாம் இந்த பக்கம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எழுபது கிலோமீட்டர் டிராபிக் ஜாம். இங்க கூட்டம் எவ்வளவு வந்திருக்கு, ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கு. இப்போ பத்து லட்சம் தொண்டர்கள் இந்த மாநாட்டில் கலந்துருக்காங்க. இன்னைக்கு அப்ப நான் ஏன் பேரம் பேசக்கூடாது? பேரம் எதுல? சீட்ல. நீங்க தர பத்து சீட்டுக்கோ பதினஞ்சு சீட்டுக்கோ இந்த தேமுதிக கிடையாது. தேமுதிக எங்க கூட்டணி போகிறதோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும், அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சிக்கு வரும். ஆகையால் டைம் இல்லை, நான் எவ்வளவு பேச நினைச்சிருந்தேன். கண்டிப்பாக இதே இடத்துல நம்ம அனைவரும் கூட்டணி சேர்ந்து எல்லா கட்சி தலைவரை இதே இடத்துல வர வச்சு ஒரு மீட்டிங் போடுவோம். அந்த மீட்டிங் வெற்றி பெற்று நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்று நம்முடைய பொதுச் செயலாளர் தமிழகத்துடைய துணை முதலமைச்சராக வருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் டாக்டர் இளங்கோவன் அவர்கள் உரையாற்றுவார்.
கேப்டன் அவர்களை வணங்கி இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மனிதர்குல மாணிக்கம் அந்நியார் அவர்களை வணங்கி, மேடையில் அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களும் கீழே இருந்திருக்கின்ற அத்தனை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களும் கேப்டனுடைய செல்வங்களும் உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தினை கூறி, எனக்கு முன்னால் பேசிய எல்கேஎஸ் அவர்கள் சொன்னார்கள், வந்து பேசிட்டேன்மே என்ன இருக்குன்னு சொன்னார். இருந்தாலும் நன்றியாக நிச்சயமாக ஒன்று மட்டும் இதில் நல்லா தெரியும் எனக்கு, இரவு பகல் என்று பாராமல் இந்த மாநாட்டின் வெற்றிக்காக இதை பண்ண வேண்டும் அதை பண்ண வேண்டும் என்று திட்டமிட்டு ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அதை செய்த எல்கேஎஸ் அவர்களுக்கும் கழக பொருளாளர் சுரே சுதீஷ் சுதீசார் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்து அத்தனையும் செய்த கன்னியார் அவர்களுக்கும் நாம் மனமுவர்ந்த நன்றியை உங்களின் சார்பாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். பேரம் ஏன் பேரம் பேசுகிறான்? இப்போ இந்த மாநாட்டை பார்த்துட்டாங்க. மதியம் மூன்று மணியிலிருந்து இது வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டிவியில் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது தம்பி அவர்கள் சொன்ன மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு சிக்கனையும் பக்கோடாவை வச்சுக்கிட்டு இப்போ அவன் பேரம் பேசிகிட்டு இருக்கிறான். அடையப்பா, இவ்வளவு தொண்டர்கள் இவ்வளவு பெரிய மகாநாடு நடத்தியிருக்கிறார்கள், இந்த சீட்டுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இவ்வளோ சீட் தர வேண்டும் என்று அவர்களுக்குள்ளாரையே ஒவ்வொருவரும் பேசிக் கொண்டிருக்கிற காட்சிதனை நாம் கண் கண்முன்னே நிறுத்தி பார்க்கின்றோம். ஆகவே பேரம் பேசுபவர்கள் அவர்கள், நாங்கள் அல்ல. நாங்கள் மக்களுக்கு உழைப்பதற்காக வந்திருப்பவர்கள். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? ஆகவே வருகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிதனை காணிக்கையாக்கி நாம் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்று இந்த தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சி திறம்பட செயலாற்றுகின்ற வகையில் வழிகாட்டியாக அன்னி அவர்கள் உறுதியாக செய்வார்கள். கேப்டன் அவர்களை தெய்வமாக நம்பி நாம் வழிபட்டு அவர் பின்னே சென்றோம். இன்றைக்கு அந்நியார் அவர்கள் பின்னே சென்று அந்த நல்ல நாளை நிச்சயமாக எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக இந்த தமிழகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக, தமிழ் இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, தமிழ் நெஞ்சங்களுக்கு நீங்கள் தான் எல்லாமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு, கேப்டனை வேண்டிக் கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். வாழ்க தேமுதிக, வளர்க தேமுதிக. நாளைய ஆட்சி தேமுதிக ஆட்சி என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இந்த.